Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வெயிலுக்கு எதமாக மோர் குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு தயிர் வந்து நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நமக்கு மோர் குழம்பு வந்து திரி திரியாக இல்லாமல் சூப்பராக வரும். இப்போ இதை நல்லா அடிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கலாம். நான் இங்கே அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இப்போ இதிலையே தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மோர் குழம்புக்கு தேவையான உப்பை நான் இந்த தயிர்லேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை துருவி வச்சுருக்கேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவையும் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவையும் கிள்ளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து ஊற்றுற தயிர் வந்து திரிஞ்சு போகக்கூடாது. இப்போ இதில் நம்ம இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த தயிரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா நமக்கு மோர் குழம்பு வந்து கொதிக்கக்கூடாது. இதை ஒரு ஒரு நிமிஷம் விட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நறுக்கி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Sesu Samayal Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.